ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் நாம் திருக்குறளில் பண்புடைமை பார்க்கலாம் பண்புடைமைன்றது வந்து பொருட்பாலில் வருது இயல் வந்து குடியியல் அதிகாரம் வந்து நூறாவது அதிகாரம் இதில் வந்து குரல் வந்துட்டு நமக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரம் வரைக்கும் இருக்குது ஸோ ஃபஸ்ட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னாவது குரல் வந்து என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு இதோட விளக்கம் என்னன்னா யாராயிருந்தாலும் அவர்களிடத்தில் எளிமையாக பழகினால் அதுவே பண்புடைமை என்கிற சிறந்த ஒழுக்கத்தை பெறுவதற்கு எளிதான வழியாக அமையும் பெரியவங்க சின்னவங்க அப்படின்னு இல்லாமல் அதனால பணக்காரங்க ஏழை அப்படி எதுவுமே பார்க்காம இருந்தாலும் அவர்களிடத்தில் எளிமையாக பழகினால் அதுவே பண்புடைமை என்கிற சிறந்த ஒழுக்கத்தை பெறுவதற்கு எளிதான வழியாக அமையும் அடுத்த குரல் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு இதோட விளக்கம் என்னென்னா அன்புடையவராக இருப்பதும் உயர்ந்த குடியில் பிறந்த இலக்கணத்துக்கு உரியவராக இருப்பதும் தான் பண்புடைமை என கூறப்படுகிறது சிறந்த நெறியாகும் அதாவது அன்புடையவராக இருந்தாலும் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருந்தால் அவங்க வந்து பண்புடையவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இலக்கணத்துக்குரியவராக இருப்பாங்க இருக்கிறது தான் பண்புடைமை என கூறப்படும் சிறந்த நெறியாகும் அடுத்தது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு உருப்பொத்தல் மக்களொப்பு ஆன்றல் அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு உருப்பொத்தல் உருப்பொத்தல் மக்களொப்பு ஆன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு இதுக்கு வந்து விளக்கம் என்னன்னா நற்பண்பு இல்லாதவர்களை அவர்களின் உடல் உறுப்புகளை மட்டுமே ஒப்பிட்டு பார்த்து மக்கள் இனத்தில் சேர்த்து பேசுவது சரியல்ல நற்பண்புகளால் ஒத்திருப்பவர்களே மக்கள் எனப்படுவர் நம்ம ஒருத்தவங்களோட உடல் உறுப்பெல்லாம் மட்டும் வச்சுட்டு இவங்க மனுஷங்க இதெல்லாம் மிருகம் அப்படின்னா நம்ம சொல்ல முடியாது யாருக்கு வந்து உண்மையாக வந்து பண்பு இருக்கோ நல்ல பண்புகள் வச்சு யார் யார் வாழ்கிறாங்களோ அவங்கள தான் நம்ம மனிதர்கள்னு சொல்லிட்டு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அடுத்தது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பா பாராட்டும் உலகு நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு இதுக்கு விளக்கம் என்னென்னா நீதி வழுவாமல் நன்மைகளை செய்து பிறர்க்கு பயன்பட பணியாற்றுபவர்களின் நல்ல பண்பை உலகம் பாராட்டும் நீதி வழுவாமல் நன்மைகளை செய்து பிறருக்கு பயன்பட பணியாற்றுபவர்களின் நல்ல பண்பை உலகம் பாராட்டும் அடுத்தது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு நகையுள்ளும் இன்னா திகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு நகையுள்ளும் இன்னா திகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் பாட்டு இதோட விளக்கம் என்னென்னா விளையாட்டாக கூட ஒருவரை இகழ்ந்து பேசுவதில் கேடு உண்டாக்கும் அறிவு முதிந்தவர்கள் பகைவரிடமும் பண்பு கெடாமல் நடந்து கொள்வார்கள் நம்ம ஒருத்தங்களை வந்து அவங்க மனநோக வந்து விளையாட்டாக தான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு மனநோக பேசுறது வந்து நமக்கு அது வந்து கேடு தான் உண்டாக்கும் அறிவு முதிந்தவர்கள் வந்து நமக்கு எதிரியாகவே இருந்தாலும் அவங்கக்கிட்டயும் ரொம்ப பண்போடு தான் நடந்துக்குவாங்க சரியாக பேசுவாங்க அடுத்தது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு வந்து பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாண் மாண்புக்கு மாய்வது மண் பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண் மண்புக்கு மாய்வது மண் இதோட விளக்கம் என்னன்னா பண்புடையவர்கள் வாழ்வதால் தான் மக்கள் வாழ்க்கை எப்போதும் நிலைத்து இருக்கிறது அவர்கள் மட்டும் வாழாது போவார் என்றார் மனித வாழ்க்கை மண்ணுக்குள் புகுந்து மடிந்து போகும் பண்புடையவர்கள் வாழ்வதால்தான் மக்கள் வாழ்க்கை எப்போதும் நிலைத்திருக்கிறது அவர்கள் மட்டும் வாழாது போவாரென்றால் மனித வாழ்க்கை மண்ணுக்குள் புகுந்து மடிந்து போகும் அடுத்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர் அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர் இதுக்கு விளக்கம் என்னென்னா மக்களுக்கு உரிய பண்பு இல்லாதவர் அறம் போல கூர்மையான அறிவு உடையவராயினும் ஓரறிவு ஆகிய மரத்தை போன்றவரே ஆவார் மக்களுக்கு உரிய பண்பு இல்லாதவர் அறம் போல கூர்மையான அறிவு உடையவராயினும் ஓரறிவாகிய மரத்தை போன்றவரே ஆவார் அடுத்தது வந்து தொள்ளாயிரத்தி எட்டு நண்பாட்டார் ஆகி நயமில செய்வார்க்கும் பண்பாட்டார் ஆதல் கடை நண்பாட்டார் ஆகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றார் ஆதல் கடை இதுக்கு வந்து விளக்கம் என்னென்னா நட்பு கொள்ள முடியாதவராய் தீயவை செய்கின்றவரிடத்திலும் பண்பு உடையவராய் நடக்க முடியாமல் இழிவானதாகும் நட்பு கொள்ள முடியாதவராய் தீயவை செய்கின்றவரிடத்திலும் பண்பு உடையவராய் நடக்க முடியாமல் இழிவானதாகும் அதாவது நமக்கே வந்து ஒருத்தங்க ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ஓட இருக்க முடியாமல் நமக்கு தீமை செய்கிறவங்க இடத்துல கூட நாம் பண்பு உள்ளவங்களாக தான் நடந்துக்கணும் அப்படி பண்பு பண்பு உள்ளா இல்லாத மாதிரி நம்ம நடந்துக்கிறோம் இல்லை நாமளும் அவங்களுக்கு தீமை செய்கிறோம் அப்படின்றதே வந்து ஒரு இழிவானது தானாமா அடுத்தது நகல் வல்லர் அல்லாருக்கு மாயிறு ஞாலம் பகலும் பட்டன் பகலும் பார்ப்பட்டன்று இருள் நகல் வல்லர் அல்லாருக்கு ஞாலம் பகலும் பற்றா பட்டன்று இருள் இதுக்கு விளக்கம் என்னன்னா பிறரோடு கலந்து பழகி மகிழ முடியாதவர்க்கு மிகப்பெரிய இந்த உலகம் ஒலியுள்ள பகற்காலத்திலும் இருளில் கிடப்பதாம் நம்மளால் மற்ற நண்பர்களோட மற்ற தெரிஞ்சவங்க கூடலாம் பழகி மகிழ முடியாமல் இருந்துச்சுன்னா நம்ம பகல் டைமில் இருந்தாலும் இந்த உலகம் வந்து நமக்கு ஒளியுள்ள காலத்திலேயே இருளில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும் ஆயிராவது திருக்குறள் பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமை யாழ் திரிந்தற்று பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமை பா யாழ் திரிந்தற்று என்னென்னா பண்பு இல்லாதவன் பெற்ற பெரிய செல்வம் வைத்த களத்தின் தீமையால் நல்ல பால் தன் சுவை முதலின கெட்டார் போன்றதாகும் நமக்கு பண்பு இல்லாமல் பெரிய பணம் நம்மக்கிட்ட இருந்தாலும் அது வந்து நமக்கு ஒரு நன்மையை கொடுக்காது எப்படின்னா நம்ம ஒரு பால் காய்ச்சுற பாத்திரத்தில் வந்து ஒரு கொஞ்சோண்டு அழுக்கு இருந்தால் கூட நம்ம அதை வச்சு அதில் பால் ஊற்றி காய்ச்சும் போது அந்த பால் கெட்டு போயிடும் அந்த மாதிரி வந்துட்டு நம்மக்கிட்ட எவ்வளோ செல்வம் இருந்தாலும் நமக்கு பண்பு இல்லைன்னா அதனால் எந்த பயனும் இல்லை அதுதான் அது மற்ற குரல் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் தேங்க்யூ